ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து நாலு கிரகங்களின் அடிப்படையில தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனா இந்த நாலு கிரகமும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெயர்ச்சியாகின்றன. அப்ப இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி நேயர்களே, அறிவார்ந்த நண்பர்கள், அதே நேரத்தில் கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிறதும் இவங்க தான், தப்பா எடுத்துக்க கூடாது, கலகலப்பாக. ஆக அன்பு நண்பர்களே, அறிவு ஒருபுறம் இருக்க அதற்கு ஏற்ப ஒரு கலகலப்பான தன்மை, குழந்தைத்தனமாக செயல்படுதல், இந்த ரெண்டு தன்மையும் ஒருங்கே இணைந்த ஒரு ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிதுன ராசிக்காரங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க டபுள் மைண்டட், டபுள் மைண்டட் தான். ஒரு பக்கம் அறிவார்ந்து சிந்திப்பாங்க, ஒரு பக்கம் குழந்தைத்தனமா வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய டபுள் மைண்டட். ஆக அன்பு நண்பர்களே, ஒரு விசித்திரமான ராசி இந்த மிதுன ராசி. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வரியில சொல்லணும்னா அப்படி ஒன்றும் சிறப்புன்னு சொல்லிட முடியாது, அப்படி ஒன்றும் பின்னடைவுன்னு சொல்லிட முடியாது, அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு. என்னதான் சொல்ல வர அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு பத்தாம் இடத்திற்கு சனி வருகின்றார். இது ஒரு நல்ல அமைப்பு. ஆண்டினுடைய மத்தியம பகுதியில ஜென்ம ராசிக்குள்ளாக குரு வருகின்றார். அதுவும் ஒன்பதாம் இடத்திற்கு ராகு வருவதும் கொஞ்சம் பின்னடைவான ஒரு அமைப்பு. ஆனால் மூன்றாம் இடத்திற்கு கேதுவின் நகர்வு சிறப்பாக இருக்கின்றது. சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன பிளஸ் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வெளிநாட்டு முயற்சி யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு வெளிநாட்டு முயற்சி இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்துல மிக பலமாக உள்ளது. மத்தியம பகுதியிலிருந்தும் அமைப்பு உள்ளது, கொஞ்சம் பலக்குறைவு. ஆனாலும் வெளிநாட்டு முயற்சிகள் மிக சிறப்பாக கைகூடி வரும், முயற்சிக்கலாம். First point. ரெண்டாவது, வேலையே அமையலைங்க சாமி, நானும் வெளிநாடு போயிட்டேன், வெளியூர் போயிட்டேன், ஒண்ணுக்கு நாலு வேலையை வருஷம் வருஷம் மாத்திக்கிட்டு இருக்குனே தவிர ஒரு ஸ்டடியான வேலை இல்லை. இந்த ஆண்டு வேலை அமை. ஆக வேலை வாய்ப்புகள் நன்முறையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அதுவும் ஒன்பதற்கு அதிபதி பத்தாம் இடத்துல அமருகிறார். ஓரளவுக்கு நல்ல வேலை, சொல்லக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு அமைப்புண்டு. ஆனா வேலையில என்ன இருக்கும்னு பின்னாடி சொல்றேன். ஆனா வேலை அமையும் இந்த காலகட்டத்துல, சரிங்களா? வேலை வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு அற்புதமான காலம்.
அதனை அடுத்ததாக தொழில் அமைப்பு, புதிதாக தொழில் ஆரம்பித்தல் அல்லது தொழில் சார்ந்து முன்னேற்றத்திற்காக நிறைய உழைத்தல் அல்லது தொழிலை விரிவுபடுத்துதல்னு அனைத்து சார்ந்தும் நல்ல ஏற்றங்களை வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு உழைக்கிறீங்களோ உழைக்கிறீங்களோ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல குரோத்தை நோக்கி நீங்க பயணப்படக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இவ்வாண்டு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரி, இந்த ஆண்டினுடைய அடுத்த நன்மை என்னன்னா, நீண்ட நாளா விற்க முடியாத சொத்துக்கள், டாக்குமெண்டேஷன்ல ஏதாவது வில்லங்கம் இருக்கு, இந்த டாக்குமெண்ட் பிரச்சனையினால இந்த ஒரு எழுத்து பிழையாயிருச்சுங்க, அது என்னுடைய லேண்டையே பிழையாக்கிருச்சு விற்க முடியாம அப்படின்னு ஏதாவது திணறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா மே மாசத்துக்கு பிறகு நீங்க முயற்சிங்க. கேது பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு கேது வந்து அந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவார். சட்ட ரீதியான சிக்கல்களை எல்லாம் தீர்த்துருவார். அதன் பிறகு நீங்க இடத்த விற்கிறதுக்கான விஷயங்கள்லாம் மூவ் ஆயிரும். அதனை அடுத்ததா ஹெல்த் ரிலேட்டடா பிச்சு எடுத்துட்டு அப்படிங்க ரா கேது அங்க அமர்ந்து ஒரு சரியில்லாத அமைப்பு அப்படிங்கிறவங்களுக்கு ஹெல்த்ல கம்ப்ளீட் ரெக்கவர் இல்லைனாலும் அந்த அளவு குறையும், அந்த வீரியம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. படிப்புல இருந்து வந்த மிக கடுமையான அழுத்தங்கள் அல்லது படிப்புல இருந்து வந்த மிக கடுமையான ஒரு மந்த போக்கு அனைத்தும் மே மாதத்துக்கு பிறகுல இருந்து அப்படியே படிப்படியா விலகிறோம். ஆக படிப்பினை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டோட பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பான ஆண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உயர்கல்வி அப்படின்னு வரும்போது சொந்த ஊர்ல படிச்சா ஓகே, வெளியூர்ல படிச்சா வெரி குட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கு. ஆக யாரெல்லாம் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஊ வீட்டை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்ல போய் படிக்கணும், சொந்த ஊரை விட்டுட்டு வெளிமாநிலத்துல போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வெரி குட் பீரியட் அப்படின்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு முயற்சி உண்டு, தாராளமாக நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகக்கூடிய காலகட்டம். அவர் கிடக்கிறாருங்க அப்படின்னு சொன்னவர்லாம் கூட ஆமா அப்பா உள்ளதான் இருக்கார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அன்பு பரிவு அதெல்லாம் கொஞ்சம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றது. தகப்பனாருடனான உறவு கொஞ்சம் சீர்படுகின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் இது ரெண்டையும் பொறுத்த மட்டிலும் கோட்சாரம் கொஞ்சம் பலமா சொல்ற அளவுக்கு இல்லை. ஆனா மே மாதத்துக்கு பிறகுல இருந்து உங்க தசாபுக்தி அமைப்புகள் வலுத்துருச்சு அப்படின்னு சொன்னா உறுதியா திருமணமும் குழந்தையும் கிடைச்சிரும். அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஏழையும் ஐந்தையும் குரு பார்ப்பார். அந்த விதத்தின் அடிப்படையில இது ரெண்டும் கொஞ்சம் சிரமப்பட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தான் உண்டு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாதுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், எதையோ ஒண்ணு மாத்தணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா நீண்ட நாளா. இந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட ஒரே பிரச்சனைங்க, பத்தாம் தேதி வாடகை தரேன்னா எட்டாம் தேதியே அலாரம் வச்ச மாதிரி வந்து கேட்கிற அப்படிங்க அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள்ல இருந்தவங்களுக்கெல்லாம் கூட சொந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு மாறுறது, உத்தியோகத்துல ஒரு உத்தியோகத்தை விட்டு இன்னொரு உத்தியோகத்துக்கு மாறுறது, இதெல்லாம் ஒரு நல்ல சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல இந்த ப்ரமோஷன்ஸுக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும்.
ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ப்ரமோஷன்ஸ் ஏதாவது ஒரு புள்ளி வச்சு தான் கிடைக்கும். நமக்கு பிடிக்காத இடத்துல வித் டிரான்ஸ்ஃபரோட கிடைக்கலாம், இல்லை கூடுதலான பணிச்சுமையோட ப்ரொமோஷன் கிடைக்கலாம். ஆனால் ப்ரமோஷன் கிடைக்கும், உத்தியோகத்தில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கடுமையான சிக்கல்கள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்கள்ல வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் உங்க பொருளாதார ரீதியாக. சரிங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல மேன்மையான அமைப்புகள்ல உண்டு. சரிங்க, எங்க கவனமாக இருக்கணும், அதுக்கும் ஒரு லிஸ்ட் இருக்கு. சரிங்களா? அதை நம்ம பார்த்தாயிரணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகப்பனார் உடனான உறவு சீர்படும். ஆனால் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் இந்த ஆண்டு பாதிக்கப்படும் ராகுவினுடைய பெயர்ச்சினால். ஆக கூடுமான வரையிலும் தகப்பனாரினுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ரெண்டாவது விஷயம், ப்ரமோஷன் கிடைக்கும், வேலையெல்லாம் கிடைக்கும், கடுமையான பணிச்சுமை. ஏன்னா இதுக்கு நம்ம அந்த சீட்லேயே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு நம்ம ப்ரெஷர் ஆகிற அளவுக்கு பணிச்சுமையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எப்படின்னா, நல்ல ஜாப், நல்ல சேலரி, ஓகேங்க, நீடிச்சிருக்கீங்களா, இல்லை நான் வேலையை விடலான்னு இருக்கேன், அந்த அளவுக்கு ப்ரெஷராக இருக்கும். அப்போ என்ன பண்ணணுங்க, கூடுமானம் வரையிலும் பணிச்சுமை இருந்தாலும் வேலையை விட்டால் திரும்ப வேலை கிடைக்காது, சரியா? அதனால கூடுமான வரையிலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் ஓட்டிக்கிறது நல்லது. இந்த பணிச்சுமை மார்ச் மாசத்துக்கு பிறகுல இருந்தே உங்களுக்கு பலமாக அதிகரிக்கும், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். ஆஹ் சார் வந்து நல்ல டேலண்டடான ஆளு, இவரை மாதிரி ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கரை நம்ம பார்த்ததே கிடையாது, அதனாலதான் இந்த பொசிஷனுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம், அந்த ரெண்டு டேபிள்ல ஆறு மாசத்துக்கு ஆள் இல்லை, அதையும் சேர்த்து இவரே பார்த்துருவார் <laughs> அப்படிங்கிற மாதிரி அடியில ஐஸை வச்சு மேலே தீய வச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஒர்க் ப்ரெஷர்ல கொஞ்சம் பார்த்திருக்க வேண்டியது அவசியமான ஒரு அமைப்பு. மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜென்மத்திற்குள்ள குரு வந்துருவார். இவர் வந்து எப்படின்னா நல்லவர் வல்லவர், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஏமாளிங்கிற பட்டத்தை பல பேர்கிட்ட வாங்கி கொடுத்துருவார். யாரு எதை சொன்னாலும் சரி பரவாயில்ல ஏத்துக்கிடலாம், பரவாயில்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு அட்ஜஸ்ட்மெண்ட் போவீங்க. அதனாலேயே குடும்பத்துல பிரச்சனை வரும். நீங்க என்ன இழுச்ச வாயினா உங்க தம்பி போயிட்டு வாங்கிட்டு வர மாட்டாரா, எல்லாவற்றையும் நீங்களே போயிட்டு வாங்கிட்டு வரீங்களா, யாருங்க வீட்டுக்காரம்மா, அவங்க ஆரம்பிச்சிருவாங்க ஒரு பக்கம். ஆக எல்லாருக்கிட்டையும் நல்லவன் பேர் வாங்குறதுக்காகவே உங்க நேரத்தையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் வீண் விரயம் செய்வீர்கள். வெளிப்படையா சொல்லணும்னா பல பேர் உங்களை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நல்லவன் ஒரு மார்க்கை போட்டுட்டு மேல எல்லா வேலையும் உங்க தலையிலேயே கட்டிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் குறிப்பா வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் இது நடக்கும். சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துருக்கணும். கடுமையான மனக்குழப்பம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் ஆசிலேட் ஆகிட்டே இருப்பாங்க. மே மாசத்துக்கு பிறகு ரொம்ப ஆசிலேஷன் ஆவாங்க. அப்போ முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கின்ற பொழுது ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு எடுக்கணும். இல்லை உங்க நலம் விரும்பிகள் அல்லது உங்களுக்கு யாராவது குருநாதரா வச்சிருக்கீங்க, அவர்களுடைய ஆலோசனை ஒன்றுக்கு ரெண்டு ஆலோசனையை பெற்று அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் டிசிஷன் தப்பாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு சொல்ற அளவுக்கு அப்படி ஒன்றும் சிறப்பான ஆண்டு கிடையாது. வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், குடும்பத்தை நடத்தி கொண்டு போகிற அளவுக்கு போதுமான வருமானம் இருக்கும். பெருசா சேமிப்பு இல்லை பெருசா வளர்ச்சிக்கான அமைப்பு அப்படின்னு சொல்ற அளவுல இந்த ஆண்டு இல்லை. அதனால வருகின்ற வருமானத்துக்குள்ள உங்களுடைய குடும்ப நகர்வினை வைத்துக் கொள்வது ஆகச் சிறந்த மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஹெல்த் வந்து ரிக்கவர் ஆ அதாவது முன்னேற்றம் பெறும், ஆனா கம்ப்ளீட் தீர்வு கிடையாது. சரிங்களா? உடல்நிலையில விட்டகுறை தொட்டகுறையா எதையாச்சும் ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். கால் வலி இருந்ததுங்க, சரியாயிடுச்சு, அப்பாடா, ஆனா இப்ப தலைவலி ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் இந்த ஆண்டு ஓடும். ஒன்று போய் ஒன்று வருகின்ற ஆண்டாக அமைகின்றது. ஆக மருத்துவத்தோட டச் இருந்துகிட்டே தான் இருக்கும், தவிர்க்க முடியாது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள்லாம் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியமானது. எந்த நிலையிலும் யாருடைய புகழ்ச்சிக்கும் ஆட்பட்டு தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்க கூடாது. அப்ப என்ன பண்றதுங்க, புகழ்ச்சியை நம்பி எதுலையும் காலை வச்சிடக்கூடாது. அதுதான் ஒரு தலை சிறந்த பரிகாரம். தெய்வ வழிபாடுகளின் அடிப்படையில வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு உக்ர தெய்வம், அது கால பைரவரா இருக்கலாம், நரசிம்மரா இருக்கலாம், வராகியா இருக்கலாம், பிரித்தியங்கராவா இருக்கலாம், ஏதோ ஒரு சாமிங்க. ஆனா அந்த சாமியை பார்த்தால அத்தடி விடுறா அப்படின்னு வெளியில ஓடுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்படியே கத்தி கம்பு அருவாலாம் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி இருக்கிற தெய்வங்கள் எதை வேண்டுமானாலும் நீங்கள் வழிபடலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு அது சரிங்க, வழிபட்ட என்ன ஆகும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? தீர்றதுக்கான பலம் கிடைக்கும். அடி விழுகுங்க, அவர் வந்து பூஸ்ட் போட்டு கொடுப்பார், குடிச்சிட்டு அடி வாங்குங்க தெம்பா அப்படின்னு. சரிங்களா? அந்த ஒரு அமைப்பு வழிபாட்டின் மூலம் கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு மனப்பக்குவத்தையும் மன தைரியத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கிடுங்க. ஆக அனைத்து நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.